இந்த உலகில் கோட்டீஸ்வரன், பணக்காரன், அதிர்ஷ்டசாலி, யோகக்காரன் என்று அழைக்கப்படுவது ஒருவன் நன்றாக உறங்கினால் மட்டுமே ஒரு மனிதனுக்கு நல்லது கெட்டதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் வரும். மூளையின் செயல்பாடு தூங்கினால் மட்டுமே வேலை செய்யும். தூக்கம் இல்லாவிட்டால் மனிதன் வாழ்க்கை நரகம் என்றே சொல்லலாம். விலங்குகளுக்கு அரை தூக்கம்தான், மனிதனுக்கு மட்டும்தான் முழு தூக்கம். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிப்பது தனி சிறப்பு. ஏன் இறைவன் வந்து தூக்கத்தை கொடுத்துருக்காருன்னா, மரணத்திற்கான ஒத்திகை என்று சொல்லப்படுகிறது. நம்ம ஆத்மா வெளில போயிட்டு காலையில் நம்ம உடம்புல மறுபடியும் ஏறும் அப்படின்றதுனால ஆத்மா அப்படின்னு அழைக்கிறோம். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு வேலையை தொடங்குனீங்கன்னா அந்த வேலை வெற்றியை தரும் என்று சொல்லப்படுகிறது. நாலரை டு ஆறு ஒரு முறை எந்திரிச்சிட்டிங்கன்னா மூணு நாள் கஷ்டப்பட்டு எந்திரிச்சிட்டிங்கன்னா பழக்கமாயிடும்.